அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய நாளில் அனைவரும் எதிர்பார்த்தபடி ஈரான் இஸ்ரேல் இடையிலான மிகப்பெரிய பதற்றமான சூழ்நிலை கடந்த சில நாட்களாக நிலவி வந்த சூழ்நிலையில் இஸ்ரேல் ஈரானுக்குள் தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள். இந்த தாக்குதலில் என்ன விடயங்கள் எல்லாம் நடைபெற்றிருக்கின்றது என்பது குறித்த பிந்தைய நிலவரங்களை இந்த காணொலியில் நேரடியாக பார்க்கலாம். இஸ்ரேல் தெஹ்ரானில் இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட பகுதிகளின் மீது மிக பெரிய அளவிலான வான்வெளி தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். ஒரே நேரத்தில் பல்வேறுபட்ட பகுதிகளின் மீது இந்த தாக்குதல் நடைபெற்றிருப்பதான செய்திகள் தற்போது வெளியாக இருக்கின்றன. ஈரானினுடைய அணுசக்தி நிலைகள், அணு ஆராய்ச்சி மையங்கள், ஈரானினுடைய அணு விஞ்ஞானிகள் தங்கியிருக்கக்கூடிய பகுதிகள் மற்றும் ஐஆர்ஜிசியினுடைய ஈரானிய புரட்சிகர காவலர் படையின் உடைய முக்கியமான தலைமை காவல் நிலையங்கள், ஹெட் குவார்ட்டர்ஸ் முதற்கொண்டு பல பகுதிகள் தாக்கப்பட்டிருக்கின்றன. அத்துடன் நடான்ஸ் அணுசக்தி நிலையம் மீதான தாக்குதலையும் ஈரான் உறுதிப்படுத்தியிருக்கின்றார்கள். டெஹ்ரானுக்கு எதிரான தாக்குதல்கள் இராணுவ அதிகாரிகள் மற்றும் அணு விஞ்ஞானிகளை இலக்காக கொண்ட இந்த தாக்குதல்களில் பல்வேறுபட்ட பகுதிகளில் சேதங்கள் ஏற்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருந்தாலும் அவற்றை முழுமையாக உறுதிப்படுத்தவில்லை. இந்த நிலையில் ஈரானுக்கு பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தும் வகையில் இஸ்ரேலிய தாக்குதலில் ஐஆர்ஜிசியினுடைய தலைமை தளபதி மேயர் ஜெனரல் கொசைன் சலாமி அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருப்பதான செய்தி ஈரானுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. ஈரானின் உடைய இராணுவ தளபதி படுகொலை செய்யப்பட்டிருப்பது மிக பெரும் அதிர்ச்சியையும் மிகப்பெரிய அளவிலான சிக்கலையும் ஈரானுக்கு ஏற்படுத்தியிருப்பதாக தற்போது செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அமெரிக்காவின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஈராக் வான்வெளியிலிருந்தே அதிக அளவிலான தாக்குதல்கள் இஸ்ரேலால் ஈரான் மீது நடத்தப்பட்டிருக்கின்றது. அமெரிக்கா இந்த தாக்குதலில் நேரடியாக பங்கேற்கவில்லை என்று குறிப்பிட்டாலும் கூட அமெரிக்கா இதுக்கு முழுமையான அனுசரணையும் ஆதரவையும் வழங்கியிருக்கின்றார்கள் என்பது கடந்த இரண்டு தினங்களாக அமெரிக்கா செய்யும் நடவடிக்கைகளிலிருந்து தெளிவாக புலப்பட்டது. ஏனெனில் மத்திய கிழக்கிலிருந்து, ஈராக்கிலிருந்து, பல்வேறுபட்ட பகுதிகளிலிருந்து அமெரிக்கர்கள் வெளியேற்றப்பட்டார்கள். பல்வேறுபட்ட அமெரிக்க ராயதந்திரிகள் மத்திய கிழக்கை விட்டு அவசரமாக வெளியேறியிருந்தார்கள். இந்த நிலையில் இந்த தாக்குதலுடன் தமக்கு தொடர்பில்லை என அமெரிக்கா குறிப்பிட்டாலும் கூட நிச்சயமாக அமெரிக்காவும் இந்த தாக்குதலில் இணைந்து செய்திருக்கின்றார்கள் என்பதுதான் பலருடைய எடுகோளாக இருக்கின்றது. அடுத்து ஈரானினுடைய ஐஆர்ஜிசியினுடைய தளபதி கொல்லப்பட்டிருக்கும் சூழ்நிலையில் ஈரானின் மேலும் சில உயர்மட்ட இராணுவ தளபதிகளும் கொல்லப்பட்டிருக்கலாம் என்ற அச்சம் தற்போது எழுந்திருக்கின்றது. அது தொடர்பான செய்திகள் வெளியாக இருந்தாலும் அவற்றை முழுமையாக உறுதிப்படுத்த முடியவில்லை. அடுத்து தெஹ்ரானில் இருக்கக்கூடிய பிரதான விமான நிலையத்தின் விமான சேவைகள் அனைத்தும் மூடப்பட்டிருக்கின்றது. ஈரானின் தஸ்னிம் செய்தி நிறுவனம் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி குறிப்பில் இமாம் கொமேனி சர்வதேச விமான நிலையத்தில் விமானங்களை அதிகாரிகள் நிறுத்தி வைத்துள்ளதாக கூறப்படுகின்றது. இஸ்ரேலிய தாக்குதல்களினால் அந்த விமான நிலையம் நேரடியாக பாதிக்கப்படாவிட்டாலும் கூட அந்த விமான நிலையங்கள், ஈரானினுடைய பல விமான நிலையங்கள் தற்போது முற்றாக செயல்பாட்டை நிறுத்தி இருக்கின்றார்கள் என்ற செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. ஈரான் மீதான தாக்குதலுக்கு ஈரான் இஸ்ரேல் மீது பதிலடி கொடுக்கலாம் என எதிர்பார்க்கப்படும் சூழ்நிலையில் இஸ்ரேல் அவசரமாக பாடசாலைகள், கல்லூரிகள், அரசு அலுவலகங்களை மூடியிருக்கின்றார்கள். இஸ்ரேல் அவசர கால நிலைமை ஒன்று பிரகடனப்படுத்தப்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. கல்வி நடவடிக்கைகள், கட்டிடங்கள், பணியிடங்களுக்கு அத்தியாவசியமான வணிகங்களை தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது. ஈரானில் உள்ள இலக்குகளை இஸ்ரேல் தாக்கியதாக வெளியான செய்திகளுக்கு பின்னர் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருப்பதுடன் உடனடியாக இஸ்ரேல் முழுவதும் உச்சக்கட்ட உசார் நிலைக்கு கொண்டு வரப்பட்டிருப்பதாக இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு அமைச்சர் காட்ஸ் தெரிவித்திருக்கின்றார். ஈரானினுடைய அணுசக்தி நிலையங்கள் தாக்கப்பட்டதா இல்லையா என்பது இன்னமும் உறுதிப்படுத்தப்படவில்லை. ஆனால் ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீது தாக்குதல் நடத்தியதை இஸ்ரேல் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். அது சேதமடைந்திருக்கின்றதா இல்லையா என்பது மிக பெரும் கேள்விகளாக அமைந்திருக்கும் சூழ்நிலையில் ஈரானின் உடைய இராணுவ தளபதி கொல்லப்பட்டிருக்கக்கூடிய சம்பவம் நிச்சயமாக ஈரானுக்கு பேரிழப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த தாக்குதலுக்கு ஈரான் எவ்வாறு பதிலடி கொடுக்கப் போகின்றார்கள் என்பதுதான் மிகப்பெரிய கேள்வியாக அமைந்திருக்கின்றது. ஈரான் கடந்து மத்திய கிழக்கு முழுவதும் இந்த சம்பவங்கள் பெரும் பதற்றத்தையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியிருக்கின்றன. தொடர்ச்சியாக மத்திய கிழக்கில் என்ன விடயங்கள் எல்லாம் நடைபெறப் போகின்றது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். நன்றி.